திரு மந்திராச்சலம் ஐயா அவர்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கீங்க ஐயா?
வணக்கம் சாமி, நான் நல்லா இருக்கேன். நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா சாமி?
நல்லா நல்லா இருக்கு ஐயா. ஐயா, செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஓகே.
நீங்க அந்த தனியார் டிவி சேனல் நடத்தின அந்த ஷோல, ஜோதிட விவாத ஷோல கலந்துட்டு இருந்தீங்க. அதுல நடிகர் மாரிமுத்து அவர்களுக்கும் உங்களுக்கும் இடையில ஒரு காரசாரமான விவாதம்லாம் போச்சு. அப்பேற்பட்ட மாரிமுத்து அவர்களை, அந்த ஆகச்சிறந்த கலைஞரை நாம இப்ப இழந்திருக்கோம் ஐயா. முதல்ல அந்த துயர் மிகுந்த செய்தியை பத்தி உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணிடுங்களேன்.
நேற்றுக்கு காலையில ஒரு 10:30 மணிக்கு நான் வெளியூர்ல இருந்தேன் சாமி, டிரைவிங்ல இருந்தேன். அப்ப வந்து எனக்கு ஒரு போன் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி மாரிமுத்து இறந்துட்டாருன்னு சொல்லி சொன்னாங்க. நான் அவங்களுக்கு என்ன பதில் கொடுத்தேன்னா, தயவு செஞ்சு இந்த மாதிரி பேக் செய்தி கொடுக்கறத முதல்ல விட்டுருங்க. ஒரு மனிதரை, தனி மனிதரை இறந்துட்டாருன்னு சொல்லக்கூடாது. இறப்புங்கிறது நீங்க என்ன நினைக்கிறீங்க, அதனால அவங்க ஃபேமிலி எவ்வளவு பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சத்தம் போட்டு விட்டேன். அதுக்கு பின்னால் வந்து பாத்தீங்கன்னா வரிசையா போன் வந்த பின்னாலதான் அப்புறம் நான் அவங்களுக்கே திருப்பி கூப்பிட்டு கேட்டேன், சாரிங்க நீங்க சொன்ன உண்மை செய்தியாட்டு இருக்குது அப்படின்னு. அப்புறம் தான் தெரிஞ்சோம். ரொம்ப வருத்தப்பட்டேன், ரொம்ப வேதனைப்பட்டேன். அதாவது வந்துங்க, ஒரு மிகச்சிறந்த, நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஆகம சிறந்த ஒரு அற்புதமான ஒரு நடிகரை தமிழகம் இழந்துருச்சு. ஒரு ஒரு திறமையானவர், எதையும் துணிஞ்சு பேசக்கூடியவர், துணிஞ்சு செய்யக்கூடியவர். நடிகர்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய நடிப்புக்காக ரிஸ்க் எடுத்து நடிக்கக்கூடியவர். அவருடைய வேலையை அவர் ரிஸ்க் எடுத்து பண்ணக்கூடிய நபர், அதுல எல்லாம் எந்த சந்தேகம் கிடையாது. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா வலைதளங்களும் அவருடைய மரணத்தை கொச்சைப்படுத்துவது மட்டும் இல்லாமல் வேற எங்கேயோ கொண்டு போறாங்க. அதெல்லாம் ரொம்ப கொடுமைதான், பாவம்.
ஏன்னா சில பேர் பதிவுகள் போடுறாங்க ஐயா, முகம் சுடிக்கிறமான பதிவுகள். அதுலயும் ஜோதிடத்துக்கு சப்போர்ட் பண்றன்ற பேர்ல அவங்க போடுறாங்க பாருங்க. நீங்களும் பார்த்திருப்பீங்க நம்புறேன். ஏதோ அவர் ஜோதிடத்தை பத்தி தப்பா பேசிட்டாரு, அதனாலதான் இது போல விஷயங்கள் நடந்துச்சுன்னு சொல்றாங்க ஐயா. இதை கேட்கறப்ப எங்களுக்கே அவ்வளவு கோவம் வருது.
என்ன சாமி, அதாவது வந்து
நீங்க ஒரு ஜோதிடர் தான், உங்களுக்கு எப்படி இருக்காது?
நான் ஃபர்ஸ்ட்ல மாரிமுத்து அண்ணனுக்கு இரங்கல் தெரிவிச்சுக்கிறேங்க. அண்ணனுடைய ஆத்மா இறைவனுடைய நல்ல நிலை இளைப்பாறணும் அப்படின்னு சொல்லி அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். அவரை தலைவனை, குடும்ப தலைவனை இழந்து வாடக்கூடிய அவருடைய குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவிக்க முடியாத இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். இறைவன் அவருக்கு அவங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு ஆறுதல் தரணும். நல்ல ஒரு கலைஞனை இழந்து தவிக்கக்கூடிய திரையுலகத்துக்கும் சின்ன திரைக்கும் இரங்கலை தெரிவிச்சுக்கிறேனுங்க. அதாவது வந்துங்க, யாரும் வந்து பாத்தீங்கன்னா பிறப்பை இறப்பை முடிவு செய்ய முடியாது. பிறக்கும் பொழுதே அந்த ஜாதகருடைய கர்ம வினையை எதையெல்லாம் அனுபவிக்க பிறந்திருக்கிறார் அதை அனுபவித்து முடித்தவுடன் அவருடைய வாழ்க்கை நிறைவடைகிறது. இறப்புங்கிறது முதல்லயே முடிவு செய்யப்படக்கூடியது. இவர் இந்த சேனல்ல கலந்திருந்தாலும் நேற்றுக்கு இறந்துதான் தீர்வாரு. நேற்றுக்கு டிவி ஷோவுக்கு போகாம இருந்தா, நேற்றுக்கு ஆக்டிங் போகாம இருந்திருந்தாலும், டப்பிங் போகாம இருந்தாலும் நேற்றுக்கு இறந்துதான் தீர்வாரு. அது அவருடைய விதி. அதாவது வந்து ஒரு காரணம் செஞ்சதுனாலதான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் இல்ல. அவர் வந்து அங்க நடந்தது என்ன நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி, ஒரு சினிமா மாதிரி, ஒரு நாடகம் மாதிரி, அதுவும் ஒரு நிகழ்ச்சி. ஒரு டிஆர்பிக்காக செய்யப்பட்ட அவங்க பல கோடி ரூபாயை போட்டு நடத்தக்கூடிய ஒரு டிவி நிகழ்ச்சி. அது தொழிலே அதுதான், விவாதம் தான் அந்த தொழிலே.
பேரே தமிழா தமிழா, நீயா நானா, அந்த மாதிரி அது ஒரு விவாத நிகழ்ச்சி. அவங்க அதை வந்து ஒரு மக்கள் மகிழ்ச்சியா இருக்கணுங்கிறக்காக வேண்டி, மக்கள் ஜாலியா இருக்கணுங்கிறக்காக வேண்டி நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அவங்க டிஆர்பிக்கு வேண்டி அவங்க ஒரு சில வேலையை செய்யத்தான் செய்வாங்க. அவர் தொழிலுக்கு வந்தாரு, அவர் தொழிலை முடிச்சுட்டு போயிட்டாரு, அதை அவரும் மறந்துட்டாரு. நிகழ்ச்சி கால் புரட்சியில நிறைய பிரச்சனைகள் தமிழ்நாடு போறதெல்லாம், வலைதளங்கள்ல போறதெல்லாம் வந்து நாம ஏத்திக்க கூடாது, மனசுக்கு கொண்டு வந்து கூடாது. நானெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன். எனக்கு வரக்கூடிய கமாண்டுகள், வரக்கூடிய பதிவுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா கால் புரட்சினால வர்றதா தான் இருக்குது.
ஓ,
இதை வந்து யாரும் ஒண்ணும் சரி பண்ணவெல்லாம் முடியாது. இதுல பாதிக்கப்படுறவங்க பாதிக்கப்படத்தான் செய்வாங்க.
காழ்ப்புணர்ச்சினா உங்களை ஃபோன் பண்ணி திட்டுறாங்களோ, இது போல நீங்கெல்லாம் செஞ்சதுனாலதான் இது போல ஆயிடுச்சு.
இல்ல, இது எல்லாமே இருக்குதானே சாமி. ஆமா சாமி, போன் பண்ணி திட்டவெல்லாம் முடியாது. கமெண்ட் போடுவாங்க, பதிவு போடுவாங்க, இதெல்லாம் பண்ணத்தான் செய்வாங்க. அதாவது ஒரு திறமையான நபரை எல்லாரும் ஏத்துக்க மாட்டாங்க. நீங்க தொலைக்காட்சி ஆகட்டும் அல்லது யூடியூப் சேனல்களாகட்டும் எல்லாமே யாருமெல்லாம் ஏத்துக்கொள்ள மாட்டாங்க. நான் ஏற்கனவே தம்பி கிட்ட சொல்றேன், யூடியூப் சேனல் நடத்துற அத்தனை பேருக்கு சொல்றேன், தொலைக்காட்சிக்கு சொல்றேன், ஜோதிடம் என்பது ஒரு புனிதமான செயல். ஜோதிடம் என்பது மற்றவர்கள் வாழ நல்வழி காட்டக்கூடியது. அரசனுக்கு மேலான ஜோதிடன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அரசன் நடந்து வருவாரு, ஜோதிடர் பல்லக்கில் தூக்கிட்டு வருவாங்க. குல குருன்னு பேரு ஜோதிடர்னா. அவ்வளவு புனிதமானதுதான் இந்த ஜோதிடம். இன்னைக்கெல்லாம் வந்து ஜாதகம் பார்க்க வரவங்களே ஜோசியரா மாறிடுறாங்க. யூடியூப்ல போய் ரெண்டு நோன்றாங்க, ஜோசியரா மாறிடுறாங்க. அதெல்லாம் ஜோதிடம் எல்லாம் இல்லைங்க. அவங்க அவங்க பொழைக்கிறதுக்காக என்னென்னமோ பண்றாங்க. அதுவும் அதுல இதுவும் ஒரு பிழைப்பா போயிருச்சு. ஆளுக்கு ஒரு சேர போட்டு அவங்க அவங்க கட்சி பெருசுன்னு பேச வைக்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி ஜோதிடர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு விவாதம் மேடையில. அதே மாதிரி ஜோதிட மாநாடு நடத்துறவங்க, நான் மாநாடு நடத்தும் போது 3 தலைப்பு குழுக்கள்ல வச்சு யாரு மேடைக்கு வந்தாலும் சரி, அந்த தலைப்புல அந்த குழுக்கள்ல என்ன தலைப்பு வருதோ அந்த தலைப்பை தான் பேசணும். அந்த தலைப்பு விட்டு போனா மாநாடு நடத்துறவங்க பேசணும். அப்படி பண்ணி பாருங்க. இன்னைக்கெல்லாம் எல்லாமே வியாபாரம் இல்லை, இதெல்லாம் மோசமா போயிருச்சு. வலைதளங்கள் மாதிரிதான் இன்னைக்கு ஜோதிட தொழில் ஆயிருச்சு. ஜோதிடத்தில் வலைதளங்களுக்கு முன்னால் உலகம், வலைதளங்களுக்கு பின்னால் உலகம்ங்கிற மாதிரி ஆயிடுச்சு. உழைக்கணும், ஜோதி வலைதளங்களை வச்சு பண்ணணும், வேண்டாங்களே. ஆனா வந்து ஒருவருடைய மரணத்தை கொச்சைப்படுத்துவதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. மனிதநேயம் இல்லாதவர்கள் மட்டும்தான் அது மாதிரி செயல்களை செய்வாங்க. நான்லாம் உண்மையாலுமே ரொம்ப வருத்தத்தில் இருக்கணும். அதாவது நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த குடும்பம் இன்னைக்கு கார்த்தி வந்து ஆபீஸ்க்கு வந்திருக்காரு, வீடு போக வரைக்கும் அவருடைய குடும்பம் அவருக்காக என்ன நிலையில இருக்கும் யோசனை பாருங்க. 10 நிமிஷம் லேட்டா போனா என்ன பாடுபடுவாங்க யோசனை பாருங்க. வரவே மாட்டாருங்கிற சூழ்நிலையெல்லாம் வந்து அந்த குடும்பத்திற்கு எவ்வளவு பெரிய தண்டனை. அதுவும் இறைவன் அவருடைய கர்ம வினை வந்தாரு, என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு போறாரு. ஆனா இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த மாதிரி வேலைகளை எல்லாம் செய்யறதெல்லாம் வந்து யாரா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப தப்பு. அவர் நல்லவர், அதனால அவருக்கு வந்து பாருங்க, மரணம் என்பது தவம், வரம். எந்த கஷ்டமும் படாம நல்லா சம்பாதிச்சுட்டு இருந்தாரு, நல்லா பாடுபட்டு இருந்தாரு, ethirneechalங்கிற நாடகத்திலையும் ஒரு சில சினிமாவிலையும் நல்ல பெயர் எடுத்துட்டு இருந்தாரு. அழகா இறைவன் கிட்ட போயிட்டாரு. யோசனை பாருங்க. அவரை போய் எதுக்கு நாம போய் தேவையில்லை அதெல்லாம் சொல்லிட்டு.
ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி நேர்காணல பேசும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க ஐயா, இது போல வழக்கெல்லாம் கொடுக்குறாங்க அவர் மேல ஜோதிடர்கள்லாம் சேர்ந்து, அதெல்லாம் இதுக்கு தீர்வாகாது, அவர் நடிப்பு துறையில இல்லாம இருந்தா சரியா இருக்கான்ற மாதிரி நீங்களே முன்னாடி எதிர்மறையா சொல்லியிருந்தீங்க.
சொல்லுங்க சாமி.
ஆனா நீங்க இப்ப முழுக்க முழுக்க மனசு அப்படியே மொத்தமா மாறி சொல்றீங்க, இல்ல என்ன பண்றது நல்ல மனுஷன் போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அளவு மாறுபாடு அவரோட இறப்பு உங்களுக்கு தாக்கமா கொடுத்திருக்கா?
இல்ல சாமி, அன்னைக்குமே உங்க சேனல்ல நீங்க வீடியோவை திருப்பி போட்டு பாருங்க, வழக்கெல்லாம் கொடுக்க கூடாது. அவர் வந்து எப்படி ஜோதிடத்துறை இழிவா பேசினாரோ அதுக்கு வந்து சின்ன திரை உலக சங்கமோ அல்லது வெள்ளித்திரை உலக சங்கமோ அவர் மேல நடவடிக்கை எடுத்து எந்த துறையும் ஒரு துறையை சார்ந்தவங்க பேசாதீங்க, ஒரு ஜோதிடர் வந்து ஒரு சினிமா துறையை பத்தி தப்பா பேசினா நல்லா இருக்குமா, அதனால அவரையெல்லாம் அந்த துறையை விட்டு ஒதுக்குனா மட்டும்தான் அவருக்கெல்லாம் இது என்னன்னு தெரியும், ஒரு தொழில் என்ன என்னன்னு தெரியும். அப்படித்தான் நான் பேசியிருக்கேன். அவரை வந்து தொழில தான் பேசியிருக்கிறோம். இந்த மாதிரி எல்லாம் யாரும் யோசிக்க முடியாது. அதாவது கார்த்தியை வாழ வைப்பதற்கோ கார்த்தியை கெடுப்பதற்கோ யாருனாலையும் முடியாது. அது இறைவன், இறைவன் இல்ல, நவக்கோள்கள், கர்ம வினை. நீங்க போன ஜென்மத்துல என்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்களோ அதை மட்டும் தான் அனுபவிக்க முடியும். அதுதான் உண்மை.
ஓகே ஐயா, நம்மளே அவரோட இறப்பு சார்ந்து சில வீடியோஸை தொகுத்து வழங்கியிருந்தோம். அவர் எப்பேற்பட்ட நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருக்காரு, எவ்வளவு நல்ல கலைஞர் நம்ம ஃபுல்லா விவரிச்சிருந்தோம் ஐயா. அப்ப நிறைய பேரும் கமெண்ட் செக்ஷன் வந்து சொல்லியிருந்தாங்க, இல்ல ப்ரோ ஜோசியக்காரங்க ஒரு பகைச்சாரு, அந்த ஜோசியக்காரங்களே ஒருத்தர் சொல்லியிருந்தாரு மாரிமுத்து அவர்களுக்கு இடுப்புக்கு மேல பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கரெக்டா கணிச்சிருக்காங்க, அதுக்கேத்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்றாங்க ஐயா.
சரி,
இதுக்கு ஒரு ஜோதிடர் உங்களோட பதில் ஐயா?
அது விதிதான சாமி. அதாவது வந்து இந்த வழியா போகாதீங்க, பள்ளம் தோண்டி போட்டிருக்குன்னு சொல்றாங்க ஒருத்தர், உடனே அந்த வழியா போகாம விட்டுறவா போறாங்க, போய் பார்த்துட்டு வருவோம்னு போகத்தான் செய்வாங்க. அதாவது வந்து அவருக்கு நீங்க ஒரு நல்ல ஜோதிடரை சந்திக்க முயற்சி செய்து அதுக்கு அந்த வாய்ப்பு பயன்படுத்திக்காம விட்டாலே தப்புதான். அவருக்கு ஒரு சமயம் அன்னைக்கு நாங்க ஜாதகத்தை கேட்டா கொடுத்திருந்தாருன்னா நாங்க அதை சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனா அந்த காலகட்டம் அஞ்சு நாள்ல உங்களுக்கு இது நடக்கும்னு சொல்றதுக்கு நாங்க முடியும்னு சொன்னவங்க இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, கவனமா இருக்குன்னு சொல்லிருக்கலாம். அவர் அதுக்கு மாற்று வேலைகள் ஏதாவது கூட பண்ணிருக்கலாம். அது விதி. விதியெல்லாம் ஒரு ஜோதிடனால மட்டுமல்ல, யாருனாலையும் மாத்த முடியாது. அதெல்லாம் சும்மா நம்ம வேணும்னு பேசிக்கிறது.
அப்ப ஒண்ணு தெளிவா தெரியுது ஐயா, காக்கா உட்கார பணம் படம் விழுந்த கதையா மாறி இருக்கு.
என்ன
அவங்க அப்ப ஏதோ சொன்னது இப்ப சிங்க் ஆயிடுச்சு.
இல்லையா சாமி, அப்படியெல்லாம் கிடையாது. இது காக்காய் உட்கார்ந்து பணம் பழம் விழுந்ததெல்லாம் கிடையாது. இது வந்து அவர் பிறக்கும் பொழுதே அவருடைய மரணம் நேற்றுக்கு தான் முடிவு பண்ணனது. நான் ஆரம்பிக்கும் போதே அதை சொல்லிட்டோம். அதுக்கு போய் காக்கா உட்காந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து யாருமே சொல்லவும் கூடாது. சொல்றவங்க வந்து மனிதத்தன்மையற்றவர்கள் தான். இது அரசியல் பண்றதுக்கு அரசியலோட மோசமா போயிருச்சு. இப்போ இதை பத்தி பேசுறவங்க குடும்பத்துல ஒரு நிகழ்வு இப்படி இருந்து இப்படி எல்லாம் பண்ணுவாங்களா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய மனிதத்தன்மையற்ற செயல்.
கண்டிப்பா கண்டிப்பா
அதெல்லாம் சிந்திக்க கூட கூடாது. சிந்திக்கிறக்கே வெக்கமா இருக்குது. ஒரு மனிதனாக பிறந்து ஆறாவது அறிவை யாருங்க நல்ல நிலையில பயன்படுத்துறாங்க?
கண்டிப்பா
இந்த இறப்புலயாவது நல்லா பயன்படுத்தல, யோசனை பாருங்க.
கரெக்ட் ஐயா. ஏன்னா இந்த மனசாட்சி இருந்தா அது போல விஷயங்களை பண்ண மாட்டாங்க. ஆனா இப்ப வரைக்கும் பதிவுகள்ன்ற பேர்ல நிறைய போட்டுட்டு இருக்காங்க. அன்னைக்கே கணிச்சிட்டாங்க ஜோதிடர்கள், இவர் மதிக்காம விட்டாரு அது இதுன்னு சொல்லிட்டு ஜோதிடர்கள் சாபம் தான் இப்படிலாம் சொல்லிட்டு என்னென்னமோ பேசுறாங்க ஐயா. அதுக்கு ஒரு ஜோதிடர் பதில் சொன்னதா கரெக்டா இருக்கும்.
இல்லைங்க,
நீங்க ஒரு பதில் சொல்லுங்க ஐயா.
நான் மொத்தமா கேட்கிறேன். இதுக்கு முன்னால ஜோதிட துறையையும் ஜோதிடர்களையும் எத்தனையோ விஐபிகள்லாம் பேசியிருக்காங்க. ஒரு சினிமா நடிகர் ஒரு சைடு ஆக்டருங்காட்டிக்கு நீங்க எல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சீங்க, நீங்க வழக்கு கொடுக்குறோம், அதை பண்றதை பண்றோம்னு பேசுறீங்க. ஓகே, நான் அப்பவே வேண்டான்னு தான் சொன்னேன். இதெல்லாம் தவறு. அவர் பண்ணியிருக்காரு, நாங்க அவருடைய சங்கத்துல போய் அவர் பேசியிருக்காரு, பேசுனது தப்புங்க அப்படின்னு போய் நாங்க சொல்ல போறோம்னு தான் சொன்னேன். நீங்க செக் பண்ணி பாருங்க. ஆனா இது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏன் இதுக்கு முன்னால பேசின விஐபில எல்லாம் என்ன ஜோதிடர்கள் என்ன ஜபிச்சிட்டாங்களா, இல்ல அவங்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுத்துட்டாங்களா, அவங்க மேல வழக்குக்கு போயிட்டாங்களா? ஒரு படத்துல சத்யராஜ் என்ன ஜோசியர் நெத்தியில வச்சு சுடுவோன்னு சொல்றாரு. என்ன என்னங்க பேசுறீங்க? அதெல்லாம் ஒரு தொலைக்காட்சி சினிமாங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு படத்துல ஜோசியரை கிண்டல் பண்ணுவாங்க, இன்னொரு படத்துல ஜோசியரை கடவுளா பார்ப்பாங்க. இதெல்லாம் ஒரு நிகழ்ச்சி தானேங்க, உங்களுக்கு தெரியாத விஷயமா? இத போய் இந்த அளவுக்கெல்லாம் பெருசு பண்ண வேண்டியதில்லை. இதுவே மொத்தத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா துறையிலும் இருக்கிறது மனிதனுடைய ஆறாவது அறிவு காழ்ப்புணர்ச்சியாகத்தான் வேலை செய்கிறது.
கரெக்ட்.
10% பேர் காழ்ப்புணர்ச்சி இல்லாம அவங்க வேலையை பாக்குறாங்க. 90% பேர் காழ்ப்புணர்ச்சியில தான் இருக்காங்க. இப்போ இன்றைய ட்ரெண்டே எப்படின்னு கேட்டீங்கன்னா, உழைக்காம சம்பாதிக்கிறதுக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க. என்ன வழின்னு பாக்குறாங்க. இது வலைதளங்கள் வந்தபின்னாலதான் அதிகமாச்சு. இப்ப அதுல ஜோதிடர்களையும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஜாதகம் பார்க்க போறாங்க, ஒரு 4 பேர்த்துக்கிட்ட பாக்குறாங்க, 5வது அவங்களே ஜாதகத்தை பாக்குற அளவுக்கு வந்துடுறாங்க. இதுதான் உண்மை. அப்புறம் அவங்க போன ஜென்மத்துல அவங்க கிட்ட யாரெல்லாம் வாங்கி தின்னு இருக்காங்களோ அவங்க எல்லாம் அவங்களுக்கு கொண்டு போய் கொடுப்பாங்க. இதுதானுங்க விதி. கார்த்திக் இந்த ஜனனத்துல எப்படி பணம் வரணும்னு இருக்கோ, போன ஜென்மத்துல யாருக்கெல்லாம் நீங்க கொடுத்துருக்கீங்களோ அது மட்டும்தான் வரும். நீங்க போன ஜென்மத்துல யாருக்கெல்லாம் தரணுமோ அவங்களுக்கு நீங்க தரக்கூடாதுன்னு நினைச்சா கூட கீழே விழுந்துரும், அவன் எடுத்துட்டு போயிடுவான். இதான் விதி. ஒரு பஸ்ல ஏறணும்னா கூட அந்த பஸ்ஸில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு தொடர்பு இருந்தா மட்டும்தான் அந்த பஸ்ல ஏற முடியும். சிரமப்பட்டு ஒருத்தர் தூரம் சேர்த்துவாரு, அவர் வந்து புறப்படும் போது அவர்னால போக முடியாது. என்ன காரணம்? அங்க இருக்கிற 30 பேருக்கும் அவருக்கு கனெக்டிங் இல்ல, கர்மா சேரல, அதனால அவங்க கூட அவர் பயணிக்க முடியல. இது மனித பயணம். நாள் பயணிக்கிறோங்கிறது அது கர்மா முடிவு பண்றது.
ஓகே, இப்ப நீங்க சொல்றதுல தெளிவா ஒரு விஷயம் தெரியுது.
யோசனை பண்ணி பாருங்க. அதனால
அதாவது ஜாதகத்துக்குள்ள அப்பாற்பட்டது கர்மா.
தெரியுது, ஜாதக கட்டம் தானே கர்மா.
ஓகே
தர்ம கர்ம காம மோட்சம் என்பதுதான் உலகத்தினுடைய பிறப்பு. உலகத்தில் பிறக்கக்கூடிய அத்தனை பேருமே தர்மம் கர்மம் காமம் மோட்சம் இந்த 4 நிலையில தான் பிறக்கிறாங்க. இந்த 4 தாண்டி எங்கேயுமே எதுவுமே பிறக்கிறது இல்ல. அவங்கவங்க பொழைக்கிறதுக்காக அவங்க அவங்க தொழில் ரீதியா எதையாவது ஒண்ணு பண்ணிட்டு போறது சகசம் தாங்க. இதெல்லாம் வந்து அது இல்லை இது இல்லை இல்ல, ஜோதிடம் தான் கர்மா.
தெளிவா தெளிவா சொல்லிட்டீங்க ஐயா.
ஜோதிடம் இல்லாம இல்ல, எங்கேயும் ஜோதிடம் வேலை செய்யாம இல்ல.
ஓகே ஓகே ஓகே, தெளிவா சொல்லிட்டீங்க ஐயா. ஐயா, இப்போ ஒருத்தரோட ஜாதகத்தை நம்ம கிட்ட கொடுத்தாதான் நீங்க அவருக்கு கணிச்சு சொல்ல முடியும், கரெக்டா ஐயா? பார்த்தெல்லாம் சொல்லிட முடியாது.
இப்ப நான் லைவுக்கு வராமே நீங்க என்னை வச்சு லைவ் போட முடியுமா சாமி?
முடியாது.
அப்ப அதே மாதிரிதான் ஜாதகம் ஒரு ஜோதிடர்கிட்ட வராம எப்படி ஒரு ஜாதகம் பேச முடியும்?
Okay, correct. அப்ப அந்த ஷோல இடுப்புக்கு மேல
என்ன பேசுறீங்க சாமி? ஜோதிடம் என்பது இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் ஜோதிடம் இல்ல. நான் 16 வருட காலம் ஒரு குருகுலத்துல இருந்திருக்கேன். குருநாதர் காலம் தீட்டு காலு கீழே உட்கார்ந்து இருப்பான். அன்னைக்கெல்லாம் குருநாதர்கிட்ட சமமாவெல்லாம் உட்கார முடியாது, உட்கார மாட்டோம். இன்னைக்கு அப்படி இல்ல. 6 மாசம் ஒருத்தர்கிட்ட படிக்கிறாங்க, 6வது மாசம் ஆசிரியர், ஒரு வருஷத்துல பேராசிரியர். அதுக்கு அடுத்தது நான் தான் ஜோதிடத்தை கண்டுபிடிச்சேன், நான் ஜோதிடம் சொல்லித்தர்றேன், எனக்கு பின்னால் ஒரு டீம், அவங்களுக்கு 2 தொலைக்காட்சி கூப்பிட்டு உட்கார வைக்குது அவங்க அப்படின்ட்டு போயிடுறாங்க. கூப்பிட்டு உட்கார வைங்க, பேராசிரியர்களை கூப்பிட்டு உட்கார வைங்க. தொலைக்காட்சியில் இருக்கிறவங்களுக்குள்ள ஒரு டெபிட் வைங்க, ஒரு வாத மேடை வைங்க. தமிழகத்தினுடைய தலை சிறந்த தொலைக்காட்சிகள் யாரெல்லாம் ராசி பலன் சொல்றாங்க, யாரெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள நாங்க தான் ஜோதிடர்கள், நாங்க தான் ஜோதிட ஆசிரியர்கள், நாங்க தான் பெரிய லெவல்ல சங்கத்தை வச்சிருக்கிறோம், நாங்க தான் ஜோதிடத்துக்காக வாழ்றோம் அப்படிங்கிறவரையெல்லாம் விவாதத்துக்கு கூப்பிட்டு பாருங்க, எத்தனை பேர் வருவாங்கன்னு பாக்கலாம். ராசி பலன் சொல்ற போவாங்க. ராசி பலன் நீங்க சொல்ல வேண்டாம், உங்க வீட்டுல இருக்கிற குழந்தை சொல்லும். ஏன்னா இந்தியாவுல மட்டுமே ஒரு ராசிக்கு 15 கோடி பேர் இருக்காங்க. அது ஒரு கண்டென்ட் இல்லாம பேசுறதா ராசி பலன். நம்ம நினைக்கிற மாதிரி ஜோதிடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராசி கட்டம், அதுல 9 கோள்கள் எழுதியிருக்காங்க, அதுதான் ஜாதகம், அதுதான் ஜோதிடம். நல்லா இல்ல. ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நமது முன்னோர்கள் பஞ்ச அங்கங்கள் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. உலகத்தை இயக்குவது எப்படி பஞ்சபூதங்களோ, ஜோதிடத்தை இயக்குவது பஞ்ச அங்கங்கள் மட்டுமே. அதுக்காக வந்து திருக்கணித பஞ்சாங்கமா, வாசன் பஞ்சாங்கமா, வாக்கி பஞ்சாங்கமான்னு போயிடாதீங்க. எந்த பஞ்சாங்கமா இருந்தாலும் சரி, பஞ்ச அங்கங்கள் தான் ஜோதிடத்தை இயக்குகிறது. பஞ்சபூதங்கள் உலகத்தை இயக்குற மாதிரி. அதே மாதிரிதான் ஒரு ராசியில ஒரு உங்க ஜாதகத்துல குருன்னு ஒரு இடத்துல ஏதாவது ஒரு ராசி எழுதியிருப்பாங்க. அங்க குரு இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா அது பொய். அந்த ராசி கட்டத்துல குருங்கிற 2 எழுத்து தான் இருக்கு. அந்த குரு எந்த ராசியின் வழியாக பலனை வெளிப்படுத்துறாரு, எப்படி பலனை வெளிப்படுத்துறாருங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் ஜோதிடனுடைய திறமை. அது எழுத்துக்கள், அதுகளை வச்சுட்டு ஜோசியம் எப்படி ஜோசியம் ஏத்துக்க முடியும்? இருந்த நிலை என்ன, இன்றைக்கு இருக்கிற நிலை என்ன? கார்த்தி சென்னையில் இருக்காரு, மந்திராச்சல கோயம்புத்தூர் இருக்காரு, 2 பேரும் நேரடியா பேசிட்டு இருக்கோம். விஞ்ஞானத்திற்கு அடித்தளமே ஜோதிடம்.
ஐயா அதே போல இந்த விஷயத்த நான் இவ்வளவு தூரம் ஆழமா கேட்கறதுக்கு காரணமே, அந்த குறிப்பிட்ட ஷோல இது போல அந்த ஜோதிடர் கணிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க ஐயா அந்த பக்கம் பேசுறவங்க. ஆனா நீங்க தெளிவா சொல்றீங்க, ஏப்பா ஜாதகமே கொடுக்காம எப்படிப்பா கணிக்க முடியும்னு சொல்லிட்டு. சோ அதுக்கும் இப்ப நடந்திருக்க இறப்பையும் யாரும் முடிச்சு போடவே கூடாது. இது மக்களுக்கு தெளிவா புரியுதா இல்லையா? இந்த ஒரு விஷயம் தான்.
சம்பந்தமே கிடையாது,
எஸ், இன்னொரு சொல்லுங்க.
சம்பந்தமே இல்லை சாமி, அது சம்பந்தமே இல்லை.
எஸ்,
அவர் வந்து ஜாதகத்தை, அவர் ஜாதகமே இல்லைன்ட்டார், ஜாதகத்தை கிழிச்சிட்டார்.
ஓகே. அப்ப அவங்க சொன்னது ஒண்ணு.
ஒரு சமயம் ஜாதகத்தை கொடுத்திருந்தா ஏதாவது ட்ராக் மாறி இருக்கலாம் வேணுமோ தெரியாது. அவரு ஃபீல்ட்ல அவர் சரியா இருந்தார். அவர் எதற்காக வந்தார்? அவர் வேலையை அவர் பார்த்தார், அவருடைய கொள்கையினுடைய பிடிப்புக்காக வந்தார். இல்லைங்க, அவரோட தொலைக்காட்சி அவர் தொழிலுக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. வாங்க, நீங்க ஒரு சிறப்பு விருந்தினர். அவர் என்ன அவருடைய கொள்கையை நிலைநிறுத்துறதுக்காகவோ இல்ல ஜோதிடர் கூட சண்டை போடுறதுக்காகவோ அவர் வரல. அவர் தொழிலுக்காக வந்தார். அவர் ஒரு பிசினஸ், அதுக்காக வந்தார்.
அதுதான் உண்மை. அந்த மாதிரி அவரு அதுக்காக வந்தாரு, அவருடைய தொழிலுக்காக வந்தார். உண்மையிலேயே சாமி?
உண்மைதான், தொழிலுக்காக வந்தார்.
என்ன சாமி அவரு என்ன நானு இதை பேசியே தீர்வுன்னு வரல. அவர் கூப்பிடுறாங்க, ஒரு சிறப்பு விருந்தினரா வாங்க, உங்களுக்கு ஒரு சன்மானம் இருக்குங்கிறாங்க, வர்றாங்க, அவ்வளவுதான் விஷயம். என்னங்க தெரிஞ்சு தானே அது.
ஓகே ஓகே, புரியுது புரியுது.
இது இப்ப இல்ல சாமி, எப்பவுமே காலங்காலமா நடந்துட்டு வர்றதா சாமி. இந்த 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 விவாத மேடையில மட்டும்தான் ஜோதிடர்களை பேசிட்டாங்கிற மாதிரி இல்ல, எப்பவுமே பேசிட்டு கடைசி நேரத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும் எல்லா டிவி சேனல்லையும். இது வரைக்கும் நான் கலந்துட்ட எல்லா விவாத மேடைகள்லையும் ஜோதிடர்களுக்கு ஆப்போசிட்டா தான் நான் பேசுவேன்.
ஓகே
எல்லா ஜோதிடருக்கும் பேசுறது நான் ஆப்போசிட்டா பேசுவேன். நீங்க பாருங்க, போன நீயா நானா பாருங்க, நம்ம அண்ணன் பேசுவாரு, என்ன எல்லாரும் ஒண்ணு பேசுனா இவர் ஒண்ணு பேசிட்டு இருக்காரு எப்ப பார்த்தாலும் அப்படின்னு பாருங்க.
ஐயா, அப்ப நீங்க ஜோதிடத்துக்கு எதிரானவர் கிடையாது, போலியான ஜோதிடத்திற்கு எதிரானவர்.
ஐயோ, ஜோதிடத்துக்கு சாதகமாக பேசுறேன்
ம் ம் ம்
நான், ஜோதிடத்துக்கு சாதகமாக பேசுறேன்.
ஓகே ஐயா, இன்னொரு கேள்வி, மக்கள் மனசுல இருக்க ஒரு கேள்விதான் இது. வந்து ஜோதிடத்தை நம்புவாங்களே அவங்க மனசுல இருக்க ஒரு கேள்வி. மாரிமுத்து ஐயா அவர்கள் மட்டும் ஜாதகத்தை முன்கூட்டியே உங்ககிட்ட காண்பிச்சிருந்தார் அப்படின்னா உங்களால ஒருவேளை கண்டுபிடிச்சிருக்க முடியுமா? இது போல பிரச்சனை அவருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்க முடியுமா?
சொல்லி எடுக்க முடியும், காப்பாத்தி இருக்க முடியும் எல்லாம் சொல்லக்கூடாது. ஆனா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு பிரச்சனை இருக்குது, கவனமா இருங்க. நீங்கள் எங்களுடைய நீங்க ஜோதிடத்துக்கு எதிர்ப்பானவங்களாகவே இருந்தாலும் இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது, கவனமா இருந்துக்குன்னு சொல்லி இருக்க முடியும். என்ன ஒரு ஆயில் ஹோமம் பண்ண சொல்லியிருக்கலாம், வேற ஏதாவது ஒரு மொட்டை அடிக்க சொல்லியிருக்கலாம், வேற ஏதாவது ஒரு இடத்துல போய் அங்க பிரதர்சனம் பண்ண சொல்லிருக்கலாம், ஒரு மாசம் ரெஸ்ட்ல இருங்க, கொஞ்சம் உடல ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போய்க்கங்கன்னு சொல்லி ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது ஒரு வழிகாட்டி இருக்கலாம். தவிர நாங்க பாதுகாத்துட்டோம், நாங்க ஒரு ஜோதிடர் சொன்னதுனாலதான் அவர் பொழைச்சிட்டாரு பாதுகாத்துட்டாரு அப்படின்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் சும்மா ஒரு வழிகாட்டி இருக்கலாம்.
ஓகே ஓகே.
ஜோதிடர் என்பவர் அவர்களை நம்பி வருபவர்களுக்கு ஒரு நல்வழி காட்டுபவரே ஜோதிடர்.
ஆனா ஐயா அது தெளிவா கண்டுபிடிக்க முடியுமா? தெளிவா. ஓகே, ஒரு ஜாதகத்தை கொடுத்தா அவங்களுக்கு இந்த டைம்ல இவ்வளவு ப்ராப்ளம்ஸ் வரும்னு நம்மளால கணிக்க முடியுமா பர்ஃபெக்டா?
நிச்சயமா முடியும்.
ஓ, எந்த அளவுக்கு பர்ஃபெக்டா கணிக்க முடியும்? It means இப்போ மாரிமுத்தர்கள் உதாரணத்துக்கு சொல்றேன், அவருக்கு இடுப்பு மேல பிரச்சனைன்னு சொல்லிட்டு முதல்ல சொன்னாங்க. ஆனா எல்லா பெரும்பாலும் உறுப்புல இடுப்புக்கு மேலதான் இருக்கு. ஸோ அது எக்ஸாக்டான ஒரு ஜோதிடமா கருத முடியாது கணிப்பா.
சரி
அப்படி இருக்கிறப்ப எந்த அளவுக்கு துல்லிய தன்மை இருக்கு ஒருத்தருக்கு இது நடக்கணும் முன்கூட்டியே அறியறதுல?
சாமி, இப்போ 100% ஒரு மருத்துவர்னால ஒரு ஒரு வாடிக்கையாளருக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்ல முடியுதோ இல்லையா தெரியாது. ஒரு ஜோதிடர்னால, படிச்ச ஜோதிடர்னால, முறையா படிச்ச ஜோதிடர்னால ஒரு ஜாதகத்தை வாங்கினா இந்த ஜாதகருக்கு இந்த வியாதி தான் இருக்கு, இந்த பிரச்சனை தான் இருக்குதுன்னு 100% சொல்ல முடியும்.
ஓ, அவ்வளவு அக்யூரேட்டா சொல்ல முடியும்.
1% இல்ல, 100% சொல்ல முடியும். இந்த காலகட்டங்கள்ல இந்த நாள்ல இருந்து தெரியுங்களா, இது வாடிக்கையாளர்களை ஏத்துக்க மாட்டாங்க. நல்லதை சொன்னா மட்டும்தான் ஏத்துக்குவாங்க.
Okay okay okay.
இப்படியும் இருக்கிறாங்க ஒரு சில வாடிக்கையாளர்கள். சாமி, கேரளாவுக்கு தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு தூரம்? கோயமுத்தூருக்கு கேரளாவுக்கு 40 கிலோமீட்டர்.
பாலக்காட்டுல செவ்வாய் தோஷத்தை பேசுறது இல்ல. தமிழ்நாட்டுக்குள்ள செவ்வாய் தோஷத்தை பேசலைன்னா வாடிக்கையாளர்கள் வரமாட்டாங்க.
ஓ.
காரணம் வலைதளங்கள், மீடியாக்கள். தொலைக்காட்சியில செவ்வாய் தோஷத்தை பத்தி பேசுறாங்க. என்னதான் பேசிட்டோம், எவ்வளவு புனிதமானவங்களாட்டும், ஒரு மீடியாவும் ஒரு தொலைக்காட்சி என்ன சொல்லுதோ, அடுத்த முதலமைச்சர் யார், அடுத்த பிரதமர் யாருங்கிறத முடிவு பண்றதுல முக்கியத்துவம் வலைதளங்கள் இது மீடியாவுக்கும் தொலைக்காட்சிக்கு இருக்குதுங்கிறத உலகம் ஏத்துத்தானே செய்யணும். இதுலயும் சொல்ல முடியாது இல்லையா? அதனால கேரளா காக்கும் நீங்க அங்க வந்து செவ்வாய் தோஷத்தை ஏத்துக்க மாட்டாங்க, ராகு தோஷம்னு என்னன்னே தெரியாது. இங்க சொல்லலைன்னா ஏத்துக்க மாட்டாங்க. இதோட உண்மை தெரியுங்களா? தமிழ்நாட்டுக்குள்ள இப்போ ஒரு ட்ரெண்ட் என்ன தெரியுங்களா? ஏதாவது ஒரு வகையில தன்னை வெளிப்படுத்தி வேற மாதிரி ஷோ பண்ணக்கூடிய நபர்களை எல்லா துறையிலையுமே ஏத்துக்கிறாங்க. மிகப்பெரிய அறிவாளிகள், மிகப்பெரிய திறமைசாலிகளை ஏத்துக்கிறதே இல்லை. இதே மாயம் யூடியூப் சேனல்ல நான் கேட்கிறேன், ராகு கேது பயிற்சியினுடைய பலன்களை நான் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க கண்ணேன்னு. என்ன வந்து ஒரு யூடியூப்ல ஜோதிட ரீதியா உள்ள கொண்டு வந்தா அடுத்தவங்க வரமாட்டாங்க. அதை நான் அவங்ககிட்டயே சொல்றேன்.
ஓ.
இது கார்த்திகிட்ட மட்டும் இல்ல, நான் மற்ற எல்லா சேனலுக்கும் சொல்லுவேன். நிறைய சேனல்ல கூப்பிடுவாங்க, சொல்லுவேன், சாமி நான் பேசினா மற்ற சேனல்ல பேச மாட்டாங்க, மற்றவங்க பேச மாட்டாங்க சாமி. ஓகேன்னா சொல்லுங்க, நான் வரேன், எனக்கு பீஸ் வேண்டாம், எனக்கு தேவை ஜோதிடம் வளர்ந்தா சரி.
ஓகே.
இது நான் வேணும்னு பேசணும்னு இல்ல. இன்னைக்கு உங்களுக்கே நல்லா தெரியும். அதான் சாமி, அவங்கவங்க வளர்ந்துக்கிறதுக்கு தான் எல்லா துறையும் பாக்குறாங்க, எல்லா மனிதர்களும் பாக்குறாங்க. எந்த ஒரு துறையும் வளர்த்திருக்கெல்லாம் கிடையாது. நானெல்லாம் வந்து ஜோதிடம் வளர வேண்டும் என்பதற்காக என்னுடைய கடந்த கால வாழ்க்கையில மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கேன், மிகப்பெரிய கஷ்டப்பட்டிருக்கேன், மிகப்பெரிய சோசியல் சர்வீஸ் பார்த்திருக்கேன். இதெல்லாம் இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது என்னங்க.
புரியுது ஐயா, புரியுது ஐயா.
ஆனா என்னன்னா, மறைந்தவர் ஒரு மிகச்சிறந்த நடிகர். அவர் இழந்திருக்கிற சமயத்துல, அவருடைய குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய சமயத்துல, அவருக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டிய சமயத்துல இப்படி ஒரு மரணத்தை வைத்து கொச்சைப்படுத்துவதோ, அரசியல் செய்வதோ, தேவையில்லாத பதிவுகள் போடுவதோ, இதெல்லாம் மனித உங்களுக்கு
ஓகே ஐயா, ஐயா இது தெளிவான நீங்க சொன்ன விஷயம் கரெக்டான விஷயம். அதுக்காக தான் இந்த இன்டர்வியூவே. போலியான பதிவுகள் இதுல என்னன்னா, நிறைய பேர் இந்த ஜோசியத்துக்கு சப்போர்ட் பண்றோம், அதை தூக்கி விடுறோன்ற பேர்ல அந்த நெகட்டிவான பதிவுகளை போடுறாங்க.
இந்த சமயத்துல போய் இதை வச்சு
இதனாலதான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் என்ன உங்ககிட்ட தெளிவா கேட்கறேன்னா, இப்ப இது போல நெகட்டிவான பதிவுகளை போடுறவங்க ஜோதிடர்களாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்கறேன்.
ஒரு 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 தனிநபருடைய மரணத்தை கொச்சைப்படுத்துவது மனித தன்மையற்ற செயல். மனித நேயம் உள்ளவங்க இந்த மாதிரி வேலைகளை பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா நீங்க நல்லா மனித குணமே என்னன்னு கேட்டீங்கன்னா, எதிரி இறந்துட்டா கூட ஐயோ நல்லவன் செத்து போயிட்டான், கெட்டிக்காரன் செத்து போயிட்டான், இப்படித்தான் செத்து போனவனாலதான் அவனை நல்லவனா பேசுறதா உலகம். இது மனிதனுடைய இயல்பே. அப்ப செத்து போனவனாலையும் கூட அவருடைய ஆத்மாவை அவருடைய நிலையை நாம பாராட்டல அப்படின்னு இல்லாம அதை வச்சு அரசியல் பண்ணணும். அதான் சாமி இன்றைய உலகம் எப்படின்னா நான் இருக்கிறேன்னு காட்டிக்கிறதுக்காக வேண்டி வலைதளங்கள் ஏதாவது பண்றது சகசம்தான். இப்ப அரசியல்வாதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 மாசத்துக்கு ஒருக்கா ஏதோ ஒரு பேட்டி கொடுக்குறாங்க, எதுக்காக? எதையாவது ஒன்று பண்றாங்க, இதுக்காக நம்ம இருக்கிறோங்கிறத காட்டுறதுக்காக தான். நீங்க இப்போ நானும் யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், இது வரைக்கும் நான் அக்கௌண்ட் கனெக்ட் பண்ணல, இது வரைக்கும் தனி தனி வீடியோ போடல. ஏன்னா தனி வீடியோ போட்டா ஜோதி உலகுக்கு பாதிக்கும். என்னுடைய தனி வீடியோ போட்டா ஜோதி உலகுக்கு பாதிக்கும். உலகத்திலேயே தனிநபர் ஜாதக விவாத மேடைய மகாஜெய் மஸ்ட்ரோ மட்டும்தான் நடத்துது. ஏன் மற்ற சேனலுக்கு ஜோதிடர்கள் எத்தனை பேசுறாங்களா, பண்ண வேண்டியதானே? மாநாடு நடத்துறவங்களா நாங்க தான் பண்றாங்களே, ஏன் ஒரு 100 தலைப்பு, வெறும் 100 தலைப்பு வச்சு ஏப்பா மேடைக்கு வர்றவங்க இந்த தலைப்புல தான் பேசணும் அப்படின்னு பேச சொல்லுங்க பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி யூடியூப் வச்சிருக்கிறவங்க எல்லாம் நாங்க யாருன்னே தெரியாத ஜாதகத்தை நீங்க கொடுங்க, நாங்க விவாதம் பண்றோம், இந்த ஜாதகத்துக்கு இந்த பலன் தான், இந்த மாதிரி இப்படித்தான் பேசணும்னு சொல்லி சொல்லுங்க பார்க்கலாம். யாராவது பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம். இல்லைங்க, எல்லாமே வியாபாரம். ஒரு காலத்துல ஜோதிடம் புனிதமானது, எல்லா துறையும் தான் சொல்றேன், ஜோதிடத்தை மட்டுமல்ல. ஒரு காலத்துல புனிதமானதா இருந்தது, இன்னைக்கு எல்லா துறையும் வியாபாரமா மாறிடுச்சு. வலைதளங்கள் பின்ன வந்த பின்னால மொத்தமாவே 100 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணா அவங்க என்ன வேணாலும் பேசுறாங்க. அடுத்த பிரதமர் நானுன்னு எழுதுறதுக்கு என்ன நோகுது? இன்னொருத்தர் எழுதுவார், மாயம் யூடியூப் சேனலை நான் தான் ஆரம்பிச்சு கொடுத்தேன் கார்த்திக்கு, நான் தான் எல்லாமே பண்ணணும்னு ஒருத்தர் எழுதுவாரு. நான் எழுதுவேன் இப்போ கொஞ்ச நேரத்துல, கார்த்திக்கு நான் ஒரு ஏரோப்ளான் வாங்கி கொடுத்துருக்கேன்னு எழுதுவேன். அதுக்கு என்ன சொல்லுவாங்க? ஐயோ ஐயா சூப்பருங்க ஐயா அப்படின்னு போடுறோம் போடுவான். இன்னொருத்தர் ரெண்டு போடுவான், நல்வாழ்த்துக்கள் போடுறோம் போடுவான். எனக்கு அந்த தகுதி இருக்குதா, அதை வாங்கி நடத்துறதுக்கு உங்களுக்கு அந்த தகுதி இருக்குதான்னு யோசிக்கிறதெல்லாம் வலைதளம்.
ஓகே ஓகே,
என்ன சாமி இது தெரியாதா சாமி? வலைதளத்துல நடக்கிறதெல்லாம் போய் பெருசு பண்ணிட்டு யாரு பண்ணியிருந்தாலும் மனித தன்மையற்ற செயல்,
எஸ் எஸ், இந்த வார்த்தைக்காக தான் கேட்கிறேன்.
செய்யவே கூடாது.
எஸ், ஏன்னா இதுல மத்தவங்க சொன்னா அந்த அளவுக்கு போய் சேராது ஐயா. நீங்க ஒரு வயதுல மூப்பு கொண்ட ஒரு அனுபவம் வாய்ந்த ஜோதிடர், அதுவும் இல்லாம அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருந்த ஒரு பர்சன், அதனால உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சிட வேற எதுவும் இல்லை ஐயா. அதே நிகழ்ச்சியோட கடைசி கேள்வியா கேட்டுறேன். இப்போ மாரிமுத்து அவர்கள் மரணம் அடைஞ்சிருக்காங்களே, நம்மளை விட்டு போயிருக்காங்க, பூத உடல் மட்டும்தான், அவர் இன்னும் நம்மளோட நினைவுகளை வாழ்ந்துட்டு தான் இருக்காரு. அவரோட குடும்பத்தினருக்கு நீங்க தெரிவிக்க விரும்புற ஆறுதல் ஐயா?
இறைவனுடைய ஆறுதல் மிகப்பெரிய அளவுல கிடைக்கும். அன்னாருடைய ஆத்மா அவங்களுக்கு நல்லபடியா துணை புரியும். அவங்க வேதனைப்பட்டு அவங்க தாங்கிக் கொள்ள முடியாத இழப்பு. ஒரு மணி நேரம் ஒரு கணவர் லேட்டா வந்தாருனாலே எந்த மனைவியும் ஏத்துக்க மாட்டாங்க, இன்னும் காணமேன்னு. அந்த சூழ்நிலையில அவர் வரவே மாட்டாருங்கிறதையெல்லாம் யோசிக்கவே முடியாது. அந்த சகோதரிக்கு அவங்களுக்கு நல்ல உடல் நலத்தை கொடுத்து அவங்களுக்கு சகல இதற்கு அவங்க கூடவே இருக்கிற மாதிரி ஒரு சிந்தனையோட அவங்கள மகிழ்ச்சி. இப்ப நாங்கெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்கெல்லாம் ஜோதிடரா வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க. எந்த சூழ்நிலையிலையும் ஒரு ஈயரும்புக்கு கூட தீங்கு நினைக்கணும்னு நினைக்க கூடாது. நாங்க நினைச்சோம்னா நாங்க ஜோதிடர்கள் அல்ல. நல்லா சிந்திச்சு பாருங்க. ஜோதிடர்கள் என்பது நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பிசினஸா இது? இப்ப நான் பிசினஸ் பண்ற மாதிரி இருந்தேன்னா என்ன ஆகிறது? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. வேற மாதிரி பண்ண முடியும் என்னால. எனக்கு திறமை இருக்கு, அறிவு இருக்கு, சப்போர்ட் இருக்கு. ஏன் நான் பண்றது இல்ல? வேண்டாங்க, அதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. அதான் வந்து தவறு, நாம பேச விரும்பல. ஒரு துறையில் கட்டி அது அவருடைய தொழிலுங்க. அவரு அன்னைக்கு வந்து பேசுனது அவருடைய தொழில். அவர் என்ன கொள்கைக்காக வந்தாரு. அடுத்த எலெக்ஷன்ல நாம எம்பியாவோ எம்எல்ஏவா அவர் வந்து அங்க வந்து பேசுறாரு இல்ல, அவருக்கு ஒரு சன்மானம், அவருடைய தொழிலுக்காக வந்தாரு. அதுதான் நியாயம். அரை மணி நேரம் வந்துட்டு போனா அப்படிங்கிற மாதிரி வர்றவர் தான். அங்க சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அப்படித்தானே. அதை போய் ஒரு பெரிய நிகழ்ச்சி பொருளாக்கி, ஆனா உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து சன் டிவியினுடைய ethirneechal நீங்க நாடகத்துல ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் நடிச்சிட்டு இருக்காரு. சாதாரணமா இல்ல. அந்த நடிப்பு நான் இது வரைக்கும் அவரை ஏதோ ஒரு சினிமாவில தான் பார்த்திருக்கேன். இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால எல்லாருமே அவர் பேர் என்ன, aadhi gunasekaran அப்படிங்கிற வார்த்தை கேட்டவர் தான். நான் அது என்னன்னு கேட்டேன், ethirneechal நாடகம்னாங்க. அதுக்கு பிறகு அந்த நாடகத்துல போய் பார்த்தேன். அவருடைய நடிப்பு போற்றத்தக்கது, சாதாரணமா இல்ல. அந்த ரிஸ்க் எடுத்து நடிக்கக்கூடிய நபர்கள் தமிழ்நாட்டுல ஒரு சிலரை மட்டும் தான் சொல்ல முடியும். ரிஸ்க் எடுத்து நடிக்கிறவங்க எல்லாம் கஷ்டப்பட தான் செய்யறாங்க. எனது மரியாதைக்குரிய ஆரோக்கிய நண்பர், மிகப்பெரிய கடவுள், ஜோதிடத்து இது திரைப்படத்துறையினுடைய ஒரு கடவுள் விஜயகாந்த் அண்ணன் யோசனை பண்ணி பாருங்க, எப்பேற்பட்ட ஜாம்பவான். ரிஸ்க் எடுத்து ரிஸ்க் எடுத்து நடிச்சாரு, உடல்நலம் பாதிக்குது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அந்த மாதிரி இவரு கோபமாவே இருக்கிற மாதிரியே இருந்து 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 தன்னுடைய உடலை கெடுத்துக் கொண்டார். அதுதான் உண்மை.
சரி ஐயா, சரி ஐயா.
அவருடைய இயற்கையும் அப்படித்தான். அதனால அன்னாருடைய ஆத்மா சாந்தி அடையணும், அவங்க குடும்பத்திற்கு இறைவன் சகல நன்மைகளையும் செய்யணும். அவங்களுக்கு ஆறுதல் மட்டும்தான் சொல்ல முடியும். நான் விரைவில் அவங்க குடும்பத்தை பாக்குறதுக்காக நான் போறேன். என்ன போயிருக்கணும். இப்ப இந்த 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 2 நாளா இருக்கிற சூழ்நிலையில எங்கேயும் அசைய முடியாதனால போக முடியல. அன்னாருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு வேண்டிக்கிறேன். அவங்க குடும்பத்திற்கு இறைவன் சகல ஆறுதலையும் கொடுத்து அவங்கள நல்லபடியா வச்சுக்கணும்னு இறைவன் கிட்ட வேண்டிக்கிறேன். அவங்க குழந்தைகளுக்கெல்லாம் நல்லபடியான திருமண வாழ்க்கை, நல்ல தொழில், அவங்களுக்கு நல்ல சந்தான செல்வங்களை கொடுத்து அவங்களும் அவருடைய குழந்தைகளும் நல்லபடியா வாழணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். இது மட்டும்தாங்க நம்ம செய்ய முடியும். நம்ம ஆறுதலுக்காக போய் பேசிட்டு வரோம். அவங்களுக்கு தெரியும், அவங்க குடும்பத்துக்கு தெரியும் அப்படின்னு இது ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி, அவ்வளவுதான். ஏன்னா அவங்க எல்லாம் நடிப்பு, அவங்களுக்கு நல்லா தெரியும், அதை பத்தி தெரியும். அது அன்னைக்கு நடந்த ஒரு நடிப்பு தாங்கிறது தெரியும்.
ஐயா, நீங்க சொன்ன பல விஷயங்கள் மூலமா இப்போ ஒரு உண்மை மக்களுக்கு புரிஞ்சிருக்கும் தெளிவா. அன்னைக்கு நடந்தது வேற, இப்ப நடந்திருக்கிறது விதி, அவ்வளவுதான். அதே இதையும் நம்ம முடிச்சு போடவே கூடாது. இந்த ஒரு தெளிவுக்காக தான் உங்கள்கிட்ட பேசியிருந்தேன். எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி ஐயா. அண்ணனோட ஆன்மா சாந்தி அடையணும், அதுக்கு நம்ம எல்லாரும் பிரார்த்திப்போம் ஐயா.